நண்பர்களே வணக்கம். ஒரு பெரிய கல் குடையையும் சிற்ப ஜன்னல்களையும் கொடிகளும் பறவைகளும் நிறைந்த சிற்ப தூண்களையும் சாலிகிராம லிங்கங்களையும் உடைய ஒரு ட்வின் டெம்பிளை இன்று நாம் காண இருக்கிறோம். வெயில் காலத்திலும் மழைக்காலத்திலும் குடை எடுத்து செல்வோம். கோவில்களில் சுவாமி புறப்படும் போது குடை செல்வதுண்டு மற்றும் அலங்கார குடைகளும் பலவிதமாக உண்டு. ஆனால் கல்குடை பார்த்திருக்கிறீர்களா? இது ஒரு கோவிலில் இருக்கிறது. இந்த கோவிலில் சிற்பங்களால் ஆன ஜன்னல்களும் இருக்கின்றன. இந்த அழகிய கோவில் கர்நாடக மாநிலத்தில் நந்தி மலையினுடைய தாழ்வாரத்தில் நந்தி வில்லேஜ் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. நந்தி கிராமம் பெங்களூரிலிருந்து 55 கிலோமீட்டர் தூரத்திலும் சிக்கபலப்பூர் என்ற டவுனில் இருந்து 5 கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளது. நாம் இப்பொழுது போகநந்தீஸ்வரா கோவிலில் தான் இருக்கிறோம். இது 9-10 நூற்றாண்டுகளில் எழுப்பப்பட்ட இரட்டை கோவில்களாகும். Twin temples. Arunachaleswara, Bhoga Nandeeswara என்ற இரு சிவலிங்கங்கள் இரண்டு கோயில்களில் அருகில் ஒரே காம்பவுண்டில் அமைந்திருக்கின்ற அற்புதத்தை தான் நாம் இந்த கோவிலில் காணப்போகிறோம். அதனால் இது ட்வின் டெம்பிள்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலுக்கு வெளிபாகத்தில் செவ்வக வடிவத்தில் சுற்று மண்டபம் ஒன்று உள்ளது. அது அந்த காலத்தில் யாத்ரிகர்கள் பலரும் வந்து தங்குவதற்கும் பின்பு சமையல் செய்து உணவு அருந்துவதற்கும் இருக்க வேண்டும். எத்தகைய அழகிய சுற்று மண்டபம் பாருங்கள். அதற்கு நடுவில் ஒரு செவ்வக வடிவமான குளமும் இருக்கிறது. இங்கு 5-6 மரங்கள் உள்ள ஒரு பெரிய மேடை உள்ளது. அதற்கு அடியில் நாகலிங்கங்களும் கணபதியும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. இதெல்லாம் இப்பொழுது ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்டால் ஏற்றெடுக்கப்பட்டு மிகவும் சுத்தமாகவும் அழகாகவும் வடிவமைக்கப்பட்டு கார்டனுடன் விளங்குகிறது. நாகலிங்கத்தை இப்பொழுதும் பலரும் வழிபாடு செய்து வருகிறார்கள். நாகலிங்க மேடைக்கு பின்புறமாக தேர் மண்டபம் ஒன்று உள்ளது. அது சுவாமி வலம் வரும்போது தேரில் ஏற்றுவதற்கு அமைக்கப்பட்ட ஒரு மேடையாகும். அந்த காலத்தில் பெரியதாக உள்ள அமைப்பை தேர் என்றும் சிறியதாக உள்ள அமைப்பை சப்பரம் என்றும் சொல்வார்கள். இது இரண்டிலும் சுவாமியை அலங்கரித்து ஊர்வலமாக எடுத்துச் செல்வது வழக்கம். இங்கு ஒரு அழகிய தேர் இருப்பதையும் நாம் காணலாம். இதோ அந்த பக்கத்தில் தெரிவது சப்பரம்.
ஆன்மீக அன்பர்களுக்கும் பக்தர்களுக்கும் மட்டுமின்றி சுற்றுப்பயணமாக ஒரு நாள் டூர் செல்ல விரும்புபவர்களுக்கும் ஏற்ற இடம் இந்த போக நந்தீஸ்வரர் கோவில். வெளியிலேயே பெரிய கார்டன் இருப்பதால் அங்கு எத்தனை பேர் இருந்து உல்லாசமாக பொழுதை கழிக்கிறார்கள் என்று பாருங்கள். உயரமான பழங்காலத்து மரங்கள், அதன் அடியிலே நாகப்பிரதிஷ்டைகள், ஒரு இயற்கையான சூழ்நிலையை நமக்கு அது அளிக்கிறது. பழமையான மண்டபம், அருகில் ஒரு குளம் இருந்திருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. அது அடைக்கப்பட்டுள்ளது. இதோ கொடிக்கம்பம். இதனை சமஸ்கிருதத்தில் துஜஸ்தம்பம் என்றும் கூறுவார்கள். இதுதான் கோபுரம், நுழைவாயில். இதன் வழியாக நாம் உள்ளே செல்கிறோம். இது தேரை மூடி வைத்திருக்கிறார்கள். நிறைய குரங்குகள் அலைகின்றன. எங்கு பார்த்தாலும் குரங்குகள். செருப்பு வைக்கின்ற இடத்தில் செருப்பை விட்டுவிட்டு நாங்கள் கோயிலுக்குள் நுழைகின்றோம். இதுதான் ட்வின் டெம்பிளுடைய வரைபடம். வெளிப்புற பிரகாரத்தை தொடர்ந்து உள்ளிலே மண்டபங்கள் இருக்கின்றன. மண்டபத்தில் உள்ள கருங்கல் தூண்கள் எல்லாம் ஒரு லேசான சிகப்பு நிறத்துடன் காணப்படுகிறது. நுழைவாயிலை தொடர்ந்து உள் மண்டபத்திற்குள் நுழைகிறோம். எங்கு பார்த்தாலும் ஹாய்சலருடைய கலைப்பணிகளை நாம் காண முடிகிறது. இரட்டை கோவில்களில் வடக்கு பாகத்தில் இருப்பவர் போக நந்தீஸ்வரர். இவர் காலத்தால் பழமையானவர். இந்த கோவில் நலம்பவாடி திராவிடியன் ஸ்டைலில் உருவாக்கப்பட்டதாகும். 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. தெற்கு பாகத்தில் உள்ளது அருணாச்சலேஸ்வரர் கோயில். இது பிற்காலத்தில் விஜயநகர பேரரசர்களால் உருவாக்கப்பட்டது என்று கூறுகிறார்கள். இரண்டு கோயில்களிலும் பெரிய சாலிகிராம ஒற்றைக்கல்லால் செய்யப்பட்ட லிங்கங்கள் காணப்படுகின்றன. இது அபூர்வமான ஒரு காட்சியாகும். இதோ நேரில் காண்பது போகநந்தீஸ்வரர் கோயிலுக்கும் அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கும் இடையில் உள்ள உமாமகேஸ்வரர் கோயில். இது பிற்காலத்தில் எழுப்பப்பட்டது. இதற்கு சோழர் காலத்து கலைப்பணிகள் ஏராளமாக உள்ளன. கருங்கல்லால் ஆகிய கொத்துப்பணிகள் செய்யப்பட்ட கல்யாண மண்டபம் இங்குதான் உள்ளது. இங்குதான் கல்யாணங்கள் நடைபெறுகின்றன.
அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கும் போகநந்தீஸ்வரர் கோயிலுக்கும் இடையில் உள்ள உமா மகேஸ்வரர் கோவில் ஒரு சிறிய கோவில். கருவறையும் சிறியது. ஆனால் நான் சொன்ன அற்புதமான சிற்பங்கள் இந்த கோவிலில் உள்ள கல்யாண மண்டபத்தில் தான் இருக்கிறது. கல்யாண மண்டபம் சுவாமிக்கு முன்பாக இருக்கிறது. அதில் 4 தூண்களிலும் பலவிதமான உருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. கிளிகள், கொடிகள், நடன மாதர்கள், பணிப்பெண்கள், ரிஷிகள் போன்ற பல உருவங்கள் இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் மகாவிஷ்ணு, லக்ஷ்மி, சிவன், பார்வதி, துர்காதேவி, இந்திரன், அக்னிதேவன் போன்ற கடவுளர்களுடைய சிலைகளும் உயிரோட்டமாகவே செதுக்கப்பட்டுள்ளன. கோயிலுக்குள் சென்று பிரகாரத்தை சுற்றி வந்து சிலைகளை காணலாம். ஆனால் கல்யாண சமயம் ஆதலால் கூட்டம் அதிகமாக இருந்தது. மேலும் புகைப்படம் எடுப்பதற்கும் அனுமதி இல்லை. பூதகணங்கள் தூண்களை தாங்கி நிற்கின்றன. கோயிலுள் சுற்று மண்டபத்தை தொடர்ந்து சபா மண்டபம் உள்ளது. இந்த சபா மண்டபம் 3 கோவில்களுக்கும் பொதுவானது. அந்த சபா மண்டபத்தில் நூற்றுக்கணக்கான சிற்ப வேலைப்பாடுகள் அமைந்த தூண்கள் உள்ளன. அதற்கு நடுவில் தான் நான் சொன்ன கல்குடை இருக்கிறது. அதோ தெரியுது பாருங்கள், அதுதான் கல்குடை. அதனை அருகில் சென்று பார்க்கலாம். இது அருணாச்சலேஸ்வரர் எதிரில் உள்ள நந்தி தேவர். 2 நந்திகள் அருகிலருகில் இருக்கின்றன. நாம் அருணாச்சலேஸ்வரை தரிசித்துவிட்டு பின்பு போகநந்தீஸ்வரை காணப்போகலாம். அதோ தெரிவது போகநந்தீஸ்வரர் ஆலயம். சபா மண்டபத்தின் நடுவில் உள்ள ஒரு மண்டபத்தில் மேற்கூரையில் நடராஜ பெருமானின் பல்வேறு நடன பாவங்கள் மிக அழகாக சித்தரிக்கப்பட்டுள்ளன. இதோ நாம் இப்போது தரிசிப்பது சாலிகிராம ஒற்றைக்கல்லால் ஆன போகநந்தீஸ்வரருடைய சிலா வடிவம்.
ಕೆಳಗಡೆ ಬೀಳಿಸ್ಕೊತಾರೆ.
இந்த கோவிலில் உள்ள சிற்பத்தூணில் நரசிம்மருடைய ஒரு வடிவத்தை காணலாம். சிவன் கோவிலில் விஷ்ணுவுடைய சிற்பம். மகாவிஷ்ணு நரசிம்மருடைய வடிவில் வந்து இரண்ய கசிபை வதை செய்த காட்சி. சிவனுடைய பிரகாரத்தில் விஷ்ணுவுடைய சிற்பங்கள் அமைந்திருப்பது மக்கள் மத காழ்ப்புணர்ச்சி அற்றவர்களாக இருந்தார்கள் என்பதை தெளிவுபடுத்துகிறது. இதோ எதிரில் தெரிவதுதான் இந்த கோவிலின் அதிசயமான கல் குடை. எவ்வளவு உயரம் இருக்கிறது பாருங்கள். இதற்கு அருகிலேயே கல்வெட்டு தூண் ஒன்று செவ்வக வடிவத்தில் நிறுத்தப்பட்டுள்ளது. கோவிலில் உள்ள தேரின் வடிவம் ஒரு கண்ணாடி கூட்டிற்குள் சிறியதாக செய்து வைக்கப்பட்டுள்ளது. இது நவகிரகங்கள் உள்ள மேடை. அடுத்து நாம் காண இருப்பது சிற்ப ஜன்னல்கள். சிறிய நடன மாதர்கள் எப்படி ஜன்னல் வடிவிலே இருக்கிறார்கள் பாருங்கள். வித்தியாசமான போஸ்கள். இது ஒரு சிற்ப ஜன்னல். மக்கள் கோபுரத்தை சுற்றி செல்லும்போது செல்போனும் கையுமாகவே அலைகிறார்கள். ஒவ்வொரு ஜன்னல் தூணுக்கும் அருகில் நின்று புகைப்படம் எடுக்கிறார்கள். இதோ பாருங்கள், ஒரு பெண் அழகாக தன்னுடைய சாரியை சரி செய்து ஒரு ஜன்னலுக்கு அருகில் நின்று புகைப்படம் எடுத்துக்கொள்கிறார். இது ஒரு சிற்ப ஜன்னல். ஒவ்வொரு தூணிலும் ஒவ்வொரு சிற்பம். இது அடுத்த ஒரு சிற்ப ஜன்னல். இனி அடுத்தது அங்குதான் இந்த பெண் புகைப்படம் எடுத்துக்கொண்டிருக்கிறார். அதற்கு அடுத்த சிற்ப ஜன்னலில் வேறொருவர் புகைப்படம் எடுக்கிறார். எதிரே காண்பதும் ஒரு சிற்ப ஜன்னல் தான். எங்கு பார்த்தாலும் அழகிய சிற்பங்கள் தான். இந்த கோவில் கோபுரத்தை பாருங்கள். ஒவ்வொரு இன்ச்சிலும் ஒரு அழகான சிற்பம். இது துர்க்கையம்மன் சன்னதி. இதற்கு மேலே சிற்பங்கள் தான். இறைவனுக்கு அபிஷேகம் செய்யும் நீர் விழுகின்ற இடத்தில் கூட ஒரு அற்புதமான சிற்பம் உள்ளது. பார்வதி தேவி சன்னதி, நந்தி சிம்ம வாகனங்கள், துளசி தரை, நாகதேவதைகள்.
இதுவும் ஒரு அம்மன் சன்னதி. இந்த அம்மன் சன்னதியை சுற்றிலும் ஏகப்பட்ட சிற்பங்கள் உள்ளன. எடுத்துக்காட்டாக ஒரே ஒரு சிற்பத்தை மட்டும் நாம் பார்க்கலாம். இந்த தூணில் உள்ள பெண் கையில் உள்ள கிளியை பாருங்கள். அந்த கிளிக்கு அவள் ஏதோ உணவு கொடுக்கிறாள். அது எப்படி வளைந்து இருந்து அவள் கையில் உள்ள உணவை கொத்தி தின்கிறது பாருங்கள். அவள் மேடை மேல் அமர்ந்து ஒரு காலை மடக்கி மற்றொரு காலை தொங்க விட்டு கொண்டிருப்பது எவ்வளவு அழகாக சிற்பி செதுக்கியிருக்கிறார் என்று பாருங்கள். இப்படி எத்தனையோ சிலைகள் இந்த மண்டபத்திலும் கோவிலை சுற்றிலும் உள்ளன. இது ஒவ்வொன்றும் பார்ப்பதற்கு அரை மணி நேரம் வேண்டும். இந்த மண்டபத்தை சுற்றி வரும்போது ஒரு அழகிய குளம் ஒரு மண்டபத்தோடு உள்ளது. அதனுடைய படிகள் பாருங்கள்.
சுற்று மண்டபத்தின் அமைப்பும் படிகள் இறங்கிச் செல்லும் அழகும் தெளிந்த நீரும் அதில் தெரிகின்ற கோயிலின் பிம்பங்களும் நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. வீடியோ பார்த்ததும் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.